சார், இப்போ நான் புதுசாக கார் டிரைவிங் பழகலான்னு இருக்கேன் சார்.
ஓகே.
அதுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும்?
ம்
நெக்ஸ்ட்டு நான் இப்போ கார் பழகிறதா இருந்தால் டிரைவிங் ஸ்கூலில் போய் பழகலாமா, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற காரே யூஸ் பண்ணி பழகலாமா?
ம்
அப்படியே பழகும்போது மேனுவல் காரில் பழகுறது நல்லதா, இல்லை ஆட்டோமேட்டிக் காரில் பழகுறது நல்லதா?
சூப்பர். புதுசாக வந்து கார் டிரைவிங் கற்றுக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் பல பேர்கிட்ட நீங்கள் கேட்ட கேள்விகள் இருக்குது.
ம்.
ஓகே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிரைவிங் பழகிறத சும்மா ஒரு வீட்டில் ஒரு கார் இருக்குன்னா அப்படியே எடுத்து ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் டிரைவிங் பழக போகிறீங்க, அதில் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? ஓகே, இப்போ நீங்கள் வந்து டிரைவிங் பழகணும் அப்படின்னு நீங்கள் முதல்ல ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது LLR apply பண்ணணும்.
ம்.
அதாவது லேர்னர்ஸ் லைசன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் தூத்துக்குடியில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடி RTO இருக்குல்ல, உங்களுக்கு ஒருவேளை சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் RTOவில் போய் நேரடியாக கூட கேட்டு நீங்கள் அதை ஆன்லைனில் பண்ண முடியும்.
ஆமாம்.
நீங்கள் ஆன்லைனில் பண்ணும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது, அது சரியாக வந்து எனக்கு பண்ண தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டிரைவிங் ஸ்கூலுக்கு போனால் கூட அவங்க கூட உங்களுக்கு கரெக்டாக கைடன்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம்.
ஓகே, அப்போது LLR அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் முதல்ல அப்ளை பண்ணிட்டு தான் ஒரு காரை வந்து டிரைவிங் பழக ஆரம்பிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு வீட்டில் இந்த கார் எடுத்து வெளியே ஓட்டுறது அப்படிங்கும்போது அது வந்து பயங்கர ரிஸ்க்கு.
ம்.
ஒரு விபத்து நடந்துச்சு அப்படின்னா அது பெரிய அளவில் பிரச்சனை ஆயிரும். ஸோ அதை செய்யவே கூடாது.
ம்.
நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக போய் லைசன்ஸை வாங்கிடலாம், டிரைவிங் லைசன்ஸை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
வாங்கிடலாம்.
அப்படி கிடையாது. ஓகே, LLR எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் உள்ளே போகும் பொழுது உங்களுக்கு அந்த சேஃப்டி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் காட்டும். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு 10 கொஸ்டின்ஸ்லாம் கேட்கும். அதுக்கு முன்னாடி வந்து ஃபீஸ்லாம் நீங்கள் பே பண்ணணும்.
ம்.
ஸோ அதில் ஒரு 10 கொஸ்டின் கேட்கும். அதில் வந்து நீங்கள் 8க்காவது ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அது நீங்கள் உள்ளே போகும்பொழுது அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து அக்செப்ட் பண்ணிடுச்சு, அப்ரூவ் ஆகிட்டுனா நீங்கள் உடனடியாக டவுன்லோட் பண்ணி அதை கையில் வச்சுக்கலாம், அல்லது ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வண்டியை நீங்கள் வச்சுக்கலாம். அப்போது நம்ம முதல்ல செய்ய வேண்டியது இந்த LLR apply பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வண்டியை வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறீங்க. இப்போ நீங்கள் அடுத்து கேட்டது என்ன அப்படின்னா, நான் வந்து டிரைவிங் ஸ்கூலில் போய் பழகலாமா அல்லது நம்ம வீட்டில் ஒரு கார் இருந்துச்சுன்னா அதில் பழகலாமா அப்படின்னு கேட்குறீங்க.
வீட்டில். ம்.
என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் அடிப்படையை வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூலில் போய் பழகிறது ரொம்ப நல்லது, சேஃப் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு கார் இருக்குன்னு வைங்க, உங்களுக்கு யார் டிரைவிங் சொல்லி தருவாங்க?
ம். வீட்டில் பேரண்ட்ஸ் அந்த மாதிரி அதான் சொல்கிறாங்க.
சொல்லி தருவாங்க. இல்லைன்னா அண்ணன் தம்பி யாராவது சொல்லி தருவாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
ஆனால் இப்படி செய்கிறத வந்து முற்றிலும் ஒரு தவறான விஷயம் அப்படின்னு நான் என்னுடைய அனுபவத்துலலாம் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர்ட்ட நான் வந்து நமக்கு பழக்கம் இருக்குல்ல, இது என்ன ஆயிரும் அப்படின்னா உரிமை வந்து அதிகம் எங்கே இருக்குதோ, இப்போ வந்து அப்பா வந்து ஒரு மகனுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அப்பா வந்து மகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு அண்ணன் வந்து தங்கச்சிக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, தம்பி வந்து அக்காவுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி உறவு முறைகளில் வந்து நீங்கள் டிரைவிங் கற்றுக்கொள்ளும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டென்ஷன் வந்து கிரியேட் ஆகும்.
ம்.
ஓகே, ஏன்னா உரிமை அதிகமாக இருக்குல்ல. கார் டிரைவிங் அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஆபத்தான ஒரு விஷயம் கூட. பார்க்கறதுக்கு எளிமையாக தெரியும். எப்போவுமே வாகனங்கள் அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான மெஷின். அதை நீங்கள் சரியாக கையாள தெரியல அப்படின்னா அது மற்றவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தை கூட விளைவித்து விடும்.
ம்.
மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, வண்டி ஓட்டுறவங்களுக்கும் கூட.
ம்.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகி பல விபத்துகள் நடந்துவிடும். ரைட்டா?
ம்.
அது மாதிரி கணவன் மனைவிக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ஆமாம்.
அது என்ன நடந்துரும் அப்படின்னா அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு கணவன் வந்து மனைவிக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த மேனுவல் கார் டிரைவிங் பண்ணும் பொழுது ஏதாவது தப்பு நடந்து போச்சு அப்படின்னா, எனக்கு உனக்கு ஒழுங்காவே பண்ண தெரியாதா, என் வண்டியை நீ எதை ஆக்கிறாத, என் வண்டியில் வந்து, ஏன்னா ஜென்ஸுக்கு தெரியும் ஒரு விஷயத்த வந்து ஏதாவது பண்ணியாச்சுன்னா அதில் கிளச் ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக என் வண்டியை நீ உடச்சிடாத அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ள பயங்கரமாக சண்டை வந்துடும்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் ஸ்மூத்தாக போன லைஃபு பெரிய சண்டையில் போய் முடிஞ்சிடும். வாழ்க்கை முழுக்க அதை மறக்க முடியாத சூழலுக்கு போயிடும். எனக்கு நீங்கள் டிரைவிங்கே கற்றுத்தர வேண்டாங்க, உங்கள் காரை எனக்கு தேவையில்லை, எனக்கு டிரைவிங்கே வேண்டாம் அப்படிங்கிற மனநிலைக்கு பல பேர் இங்கே வந்தது உண்டு.
ம்.
அதே மாதிரி நிறைய இடங்கள் நான் தருமபுரியில் கூட நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒரு கணவன் மனைவிக்கு சொல்லி கொடுத்தல பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் கொண்டு போய் எங்கேயோ வண்டியை கொண்டு நேரம் இடிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சொல்லி கொடுக்குறவங்களுக்கு சொல்லி கொடுக்க தெரியணும்ல.
ஆமாம்.
டிரைவிங் தெரியும், எனக்கு கார் ஓட்ட தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிற தகுதி வந்து கிடைச்சிடாது. சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது வேற, டிரைவிங் தெரியும் அப்படிங்கிறது வேற.
ம்.
ரைட்டா? இப்போ நமக்கு வந்து ஏபிசிடிலாம் தெரியும், இருந்தாலும் நம்ம ஏன் பிள்ளைங்களை கொண்டு ஸ்கூலில் விடுறோம்? நம்ம சொல்லி கொடுத்தா சரியாக வராது.
ம்.
அந்த ஸ்கூலில் வந்து டீச்சர் சொல்லுவாங்க, A for apple, B for பேங்கிள்னு சொல்லி அப்படியே தலையாட்டி அசைச்சு சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைங்க ஒழுங்காக கற்றுக்கிறது இல்லை.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் என்ன பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் டிரைவிங் வந்து கற்றுக்கிடணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு டிரைவிங் ஸ்கூலுக்கு போயிருங்க.
ஓகே.
ஓகே, டிரைவிங் ஸ்கூலுக்கு போகும் பொழுது ஒரு மேக்சிமம் அது சேஃப்டி அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போ உதாரணமாக நீங்கள் மேனுவல் காரில் கற்றுக்கிறீங்கன்னு வைங்களேன், நமக்கு வந்து கிளச், பிரேக், ஆக்சிலேட்டர் அப்படின்னு இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு பேர் வந்து பக்கத்தில் இருக்கும். கோ டிரைவர் சீட்டில் வந்து அவங்களுக்கும் அதே மாதிரி வச்சுருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, சப்போஸ் நீங்கள் பிரேக் அடிக்க மறந்துட்டீங்க அப்படின்னா அவங்க பிரேக் அடிச்சிருவாங்க.
ம். ம்.
சரியா? ஸோ சப்போஸ் வந்து நீங்கள் கிளச்சை வந்து சரியாக ப்ரெஸ் பண்ணலை அப்படின்னா அவங்களே ப்ரெஸ் பண்ணி அதை சேஃப் ஜோனுக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனால டிரைவிங் ஸ்கூலில் வந்து படிக்கிறதுல பயம் கிடையாது. இருந்தாலும் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டிரைவிங் ஸ்கூலில் வந்து போயிட்டு வந்துட்டேன், போயிட்டு வந்த பிறகு எனக்கு இன்னும் டிரைவிங் வந்து சரியாக கற்றுக்கிட முடியல அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். கரெக்டாக? நீங்கள் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் சொல்லியிருப்பாங்க, நான் ஃபுல்லாக படித்தேன் சார், ஒரு மாதம் படித்தேன், ஆனால் இன்னும் எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காரில் வந்து ஒரு 4 பேரை உட்கார வச்சு கூட்டு போவாங்க, 1 மணி நேரம் ட்ரைனிங் கொடுப்பாங்க.
ம்.
இந்த 1 மணி நேரத்தில் ஒரு ஆளுக்கு எவ்வளோ நேரம் கிடைக்கும் அப்படின்னா 15 நிமிஷம் மட்டும்தான் கிடைக்கும் ஓட்டுறதுக்கு.
ம்.
இந்த 15 நிமிஷத்தில் வந்து நீங்கள் பெருசாக ஒன்றும் கற்றுக்கிட முடியாது. அப்போ இந்த 15 மினிட்ஸ் வச்சு ஒரு மாதம் நீங்கள் கற்றுக்கிடும் பொழுது என்ன நடக்கும்னா, ரொம்ப வந்து தெளிவாலாம் நீங்கள் கற்றுக்கிட மாட்டீங்க. ஆனால் அடிப்படையில் ஒரு பயம் போயிடும்.
ம்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, காரணம் என்னன்னே தெரியாது, சீட்டில் போய் முதல்ல உட்காருறீங்க அப்படிங்கும்போது அந்த பதட்டம் இல்லாமல் இருக்கும். ஓரளவுக்கு நீங்கள் வந்து கிளச் கண்ட்ரோல் தெரிஞ்சுக்குவீங்க, கியரை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க, இந்த மாதிரி அடிப்படையான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள காரில் வந்து நீங்கள் உட்கார்ந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
ம். ஓகே.
ரைட்? நீங்கள் நேரடியாக போய் உங்கள் வீட்டில் உள்ள காரில் நீங்கள் உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா எடுத்த முதல் நாள் கூட சொல்லித்தரக்கூடிய நபர் சரியாக சொல்லித்தரல அப்படின்னா விபத்து கன்ஃபார்ம்.
ம்.
ஒருவேளை உங்கள் வீட்டில் உள்ள காரில் வந்து நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா முதல் நாள் நீங்கள் எங்கே போய் நிற்கணும் அப்படின்னா ஒரு கிரவுண்டில் தான் போய் நிற்கணும். ரோட்டில் போய் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தானது.
ம்.
ஒரு தனியாக ஒரு கிரவுண்டில் போய் நின்றுட்டு அந்த கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு பழகணும். அடிப்படையில் ஒரு டிரைவிங் கற்றுக்கிறது எப்படி, ஒரு பிகினராக டிரைவிங் கற்றுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் சூப்பராக ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதுலேயும் போய் நீங்கள் டிரைவிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இருந்தாலும் நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஒரு லேர்னர்ஸ் லைசன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து 6 மாதம் உங்களுக்கு வேலிடிட்டி உண்டு.
லேர்னர். ம். ஓகே.
6 மாதம் அதை வச்சு நீங்கள் ஓட்டிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அப்ளை பண்ணீங்கல்ல, இப்போ இன்றைக்கி அப்ளை பண்ணி உங்களுக்கு இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு மாதம் கழித்து நீங்கள் என்ன பண்ணலாம், லைசன்ஸ் எடுத்துக்கிடலாம்.
லைசன்ஸ். ஓகே. ம்.
ரைட்? ஒரு மாதம் கழித்து லைசன்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் 2 மாதம் கழித்து எடுத்துக்கலாம், 6 மந்த்ஸுக்குள்ளே. பட் ஒரு மாதம் கழித்து தான் லைசன்ஸ் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். 6 மாதம் தாண்டிட்டு நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் லைசன்ஸ் எடுக்க முடியாது. திரும்பியும் நீங்கள் என்ன பண்ணணும், LLR apply பண்ணணும்.
லேர்னர். ம்.
சரி, நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து சொந்தங்களை வச்சு அதிக உரிமை உள்ளவங்களை வச்சு பழகாதீங்க அப்படின்னு சொன்னேன். அதே சமயத்தில் அப்படின்னா நம்மகிட்ட ஒரு கார் இருக்கும்போது நான் எப்படி தான் பழகிறது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், ஏற்கனவே நல்ல ப்ரொஃபஷனலாக இருப்பாங்கல்ல, நல்லா டிரைவிங் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு பழகலாம். அல்லது ப்ரொஃபஷனல் ட்ரைனர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லி கொடுப்பாங்க, அவங்க ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க.
ம்.
அவங்ககிட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லி தருவாங்க. ரொம்ப வந்து உரிமை எடுத்து அங்கே பேச முடியாது. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி, அதே மாதிரி புதுசாக வெளியிலேருந்து ஒருத்தர் வரும்போது உங்களுக்குள்ளேயும் ஒரு ஒரு பயம் இருக்கும், அல்லது ஒரு மரியாதை இருக்கும்.
ம் ம்.
அவர் சொல்கிறத நம்ம கரெக்டாக கேட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்படிங்கிறனால நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
ஓகே.
செய்கிறது வந்து இன்னும் சேஃப். பட் உங்கள் வீட்டில் கார் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு டிரைவிங் ஸ்கூலில் அடிப்படையை நீங்கள் அங்கே கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து என்ன கேட்டீங்க அப்படின்னா, மேனுவல் காரில் பழகலாமா அல்லது ஆட்டோமேட்டிக் காரில் பழகலாமா அப்படிங்கிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஆட்டோமேட்டிக் கார்கள் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு, இறங்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரு காலத்தில் ஃபுல்லாக மேனுவல் தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கார்கள் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்படிங்கும் பொழுது நிறைய பேர்கிட்ட இந்த ஒரு எண்ணம் தோணும், ஏங்க பேசாமல் நம்ம ஆட்டோமேட்டிக் தானே எதிர்காலம், பேசாமல் நம்ம ஆட்டோமேட்டிக்லேயே பழகிட்டா எப்படி?
ம்.
இன்னைக்கு பெரும்பாலும் டிரைவிங் ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் கார்களில் தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க பெரும்பாலும்.
ம். ம்.
சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் நான் கற்றுக்கிடணும் அப்படின்னா அதுக்கும் தனியாக வண்டி வச்சுருக்காங்க, ஆட்டோமேட்டிக்லேயே சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து சொல்லி கொடுக்குறவங்களும் உண்டு. இப்படி வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூலில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்க சொல்லி கொடுக்கறது உண்டு.
ம்.
இருந்தாலும் மேக்சிமம் இங்கே மேனுவல் கார்கள் தான் வந்து பண்ணுறாங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், சார் இப்போ தான் நிறைய ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிட்டு இருக்கே, அப்போ நான் ஏன் மேனுவல் காரில் கற்றுக்கிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
இதுக்கான பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு மேனுவல் காரில் டிரைவிங் கற்றுக்கொண்டால் அது ஒரு ஸ்ட்ராங்கான டிரைவிங் ஃபவுண்டேஷன் அப்படின்னு நான் சொல்கிறேன். ரைட்டா?
ஓகே.
இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் வந்து ஸ்கூட்டர் ஓட்டுவீங்கல்ல?
ம். ஓகே.
ஓகே, ஸ்கூட்டர் வந்து ஆட்டோமேட்டிக் தான் இல்லையா?
ம்.
நீ ஆக்சிலேஷன் பண்ணால் வண்டி போகும், அவ்வளோதானே, பிரேக் பிடிக்கிறோம், ரைட்டா?
மூவ் ஆகும். ம். ம்.
உங்களால் ஒரு கியர் வண்டியை ஓட்ட முடியுமா?
முடியும்.
முடியாது. ஏன்னா நீங்கள் பழகினது எதில்? ஆட்டோமேட்டிக்கில்.
ஆட்டோமேட்டிக்.
ஓகே, இதை அப்படியே கொண்டு வந்து நம்ம கார்லேயும் வச்சிடலாம்.
ம்.
காரில் நீங்கள் ஆட்டோமேட்டிக் காரில் பழகிட்டீங்க அப்படின்னா உங்களால் மேனுவல் ஓட்ட முடியாது.
ஆமாம்.
ஓட்ட முடியாது மீன்ஸ் ஓட்டலாம், நீங்கள் அதுக்கு தனியாக ட்ரைனிங் எடுக்கணும். ஆனால் நீங்கள் மேனுவல் காரில் வந்து டிரைவிங் பழகிட்டா உங்களால் ஈஸியாக ஆட்டோமேட்டிக் காரை ஓட்டிட முடியும். அப்போது ஃபவுண்டேஷன் வந்து நமக்கு மேனுவல் கார் தான்.
ம்.
ஓகே, ஃபவுண்டேஷன் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மேனுவல் கார்கள் இருக்குது.
ஓகே.
இப்போ உதாரணமாக 2024 பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 43 லட்சம் கார்கள் விற்கப்பட்டிருக்கு. ஒரு 40 லட்சம்னே வைப்போமே.
ம்.
இப்போ நீங்கள் அதில் வந்து 60% மேனுவல் கார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா கிட்டத்தட்ட 24 லட்சம் கார்கள் வந்து மேனுவல் கார்கள் இங்கே இருக்குது.
இருக்கு.
போன வருஷம் இறங்கியிருக்கு அப்படின்னா அடுத்த 15 வருஷம் அந்த கார்கள் இங்கே இருக்கும்ல.
ஆமா.
இது வந்து போன வருஷ கணக்கு தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் 2023 இருக்குது, 22 இருக்குது, இப்போ இறங்குறது.
ம்.
அப்போ மேனுவல் கார்கள் வந்து இங்கே நிறைய இருக்குது. இந்தியாவில் வந்து அதிக டாமினேட் பண்ணுறது வந்து இந்த மேனுவல் கார்கள் தான்.
ம். ம். ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இப்போ என்னன்னா இவ்வளோ மேனுவல் கார்கள் இருக்கும் பொழுது அதுக்கு ஓட்டுறதுக்கான தேவை வரத்தானே செய்யும். இப்போ நீங்கள் வந்து டிரைவிங் கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் ஆட்டோமேட்டிக்கில் கற்றுக்கிட்டீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் லைஃப் பூரா நீங்கள் ஆட்டோமேட்டிக் கார் தான் ஓட்ட போகிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கீங்க, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் காரை டிரைவிங் கற்றுக்கிறீங்க. திடீர்னு அந்த இடத்துல ஒரு எமர்ஜென்சி, ஒரு மேனுவல் கார் தான் நிற்கிது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இல்லை சொந்தக்காரங்க கூட நீங்கள் வெளியே போகணும். அங்கே டிரைவிங் தெரிஞ்ச ஒரே ஆள் நீங்கள் தான்.
ம்.
நீங்கள் எப்படி ஓட்டுவீங்களா? ஓட்ட முடியாதுல்ல.
ஓட்ட முடியாது.
ஆனால் மேனுவல் கார் படிச்சிருந்தா நீங்கள் ஓட்டிடுவீங்கல்ல?
தாராளமா ஓட்டலாம்.
ஓட்ட முடியும். இதுதான். அப்போது மேனுவல் காரில் கற்றுக்கிறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்வேன். அதையும் தாண்டி ஏன் மேனுவல் காரில் கற்றுக்கிடணும், ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காருடைய ஃபீல் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி நீங்கள் காரை வெளியிருந்து பார்க்குறீங்க, பட் அந்த என்ஜின் வந்து என்ஜினுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது.
ம்.
அது எத்தனை சிசி அப்படின்னு இருக்கும்போது அதுக்கான கேரக்டர் இருக்குது. அது எப்படி மூவ் ஆகும், அது எப்படி பவர் டெலிவரி பண்ணும், அதோடைய டார்க் எப்படி இருக்கும்
ம். ம்.
அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மேனுவல் கார் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ஓகே.
ரைட்டா? இப்போ உங்களுக்கு கார் டிரைவிங் தெரியாது இல்லையா?
ஆமா.
அதனால இப்போ உங்களுக்கு அது சரியாக புரியாது. ஆனால் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறத நீங்கள் ஒரு காரில் உட்கார்ந்து டிரைவிங் படிக்கும் பொழுது உங்களுக்கு புரியும். நம்ம சொன்னது சரிதான், நல்ல வேளை நம்ம மேனுவல் காரில் படிக்கிறோம் அப்படிங்கிறது புரியும்.
ம்.
ரைட்? மேனுவல் கார் பொறுத்தளவில் கிளச், பிரேக், ஆக்சிலேட்டர் இருக்கும். ரைட்டா? ஆட்டோமேட்டிக் காரில் கிளச் கிடையாது, பிரேக் அண்ட் ஆக்சிலேட்டர் மட்டும்தான்.
ம்.
ரைட்டா? மேனுவல் காரில் பார்த்தீங்க அப்படின்னா கியர்களை நீங்களாவே மாற்றுவீங்க.
ம். ஆமா.
1வது கியர், 2வது கியர், 3, 4, 5, 6ன்னு நீங்களாவே மாற்றுவீங்க.
ம். ம். ம்.
அப்போ நீங்களாக மாற்றிட்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணும்போது வண்டி போகும். இதுதான் மேனுவல் கார். ரைட்டா?
ம்.
அப்போது இப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக் காரை நீங்கள் பழகுறீங்கன்னு வைங்களேன், ஒருவேளை பழகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே கிளச்சுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா கிளச் இல்லை, இடது கால் சும்மா தான் இருக்கும்.
ஆமா.
பிரேக் அண்ட் ஆக்சிலேட்டர், நம்ம ஸ்கூட்டர் ஓட்டுறீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி ஆக்சிலேட்டர் பண்ணால் வண்டி போகும், பிரேக் பண்ணோம்.
ஆமா. த்ராட்டில்.
ஆனால் கியர் மட்டும் நீங்கள் மாற்றுவீங்க.
ம்.
டிரைவ் மோட், ஆட்டோ மோட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக் காரில் மாற்றிட்டா கியர்கள் தானாகவே மாறிக்கொண்டிருக்கும் ஆட்டோமேட்டிக் காரில்.
ஆட்டோமேட்டிக் காரில் கியர் தானாகவே மாறிக்கொண்டிருக்கும்.
தானாகவே மாறிட்டுருக்கும். ம்.
எந்த கியரில் இருக்குது அப்படிங்கிறது கூட இப்போ இருக்கிற காலகட்டங்களில் தெரியறது இல்லை. ஏன்னா கியர் பாக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்டேஜாக இருக்குது.
ம். ம்.
அது எத்தனாவது கியரில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்பிளேல பார்த்தா தான் தெரியும். ஓ, இத்தனாவது கியரில், அந்த அளவுக்கு எந்த கியரில் இருக்குன்னு கூட தெரியாது. ஆக்சிலேட்டர் பண்ணுறீங்க, அப்படியே கார் போகுது. ஆனால் மேனுவல் காரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கியர் மாற்றுவீங்க. உதாரணமாக ஃபஸ்ட்டு கியரை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒருவேளை கார் டிரைவிங் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா மேனுவல் கியர் காரில் கற்றுக்கோங்க அப்படின்னு நான் சொல்வேன்.
ஓகே.
ஓகே, ஏன்னா அதில் பல அட்வான்டேஜ் இருக்குது.
ம்.
ரொம்ப இன்டெப்த்தாக நீங்கள் பல விஷயங்களை வந்து காரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். ஓகே, இப்போ உதாரணமாக நான் ஃபஸ்ட்டு கியரை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு மேனுவல் காரை வந்து புதுசாக டிரைவிங் பண்ணும் பொழுது நீங்கள் ஃபஸ்ட்டு கியர் போட்டு தான் நீங்கள் மூவ் பண்ணுவீங்க. அதாவது ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு கிளச்சை அமுக்கிட்டு ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு கிளச்சை வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது வண்டி மூவ் ஆகும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வரும், எப்படி இது மூவ் ஆகுது? நம்ம ஃபஸ்ட்டு கியர் போட்டோம், கிளச்லேருந்து காலை எடுக்கிறோம், லைட்டாக ஆக்சிலேஷன் பண்ண சொல்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது வண்டி மூவ் ஆகும் பொழுது ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, ஓஹோ, நிற்கிற வண்டி கிட்டத்தட்ட ஒரு டன் எடையுள்ள ஒரு கார் அப்படின்னு வைங்க, உள்ள எல்லாரும் உட்கார்ந்துருக்கும் பொழுது எடை கூடும்.
ம்.
அப்போ இவ்வளவு எடை உள்ள ஒரு காரை மூவ் பண்றதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கியர் உதவி செய்யுது அப்படின்னு உங்களுக்கு அந்த ஃபீல் அங்க புரிய வரும்.
ம்.
ரைட்டா? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் கியர் அப்படின்னா நமக்கு எப்படி புரிஞ்சுக்கிட முடியும்? இதுல வந்து டார்க் அதிகமா இருக்கு, ஆனா வேகம் கிடையாது அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும்.
ம்.
அப்போ ஃபர்ஸ்ட் கியர் வந்து நிற்கக்கூடிய ஒரு வாகனத்தை மூவ் பண்ணி கொண்டு போறதுக்கு அந்த கியர் உதவியா இருக்கு. அடுத்து செகண்ட் கியர். செகண்ட் கியர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கியர் அளவுக்கு டார்க் இருக்காது, கொஞ்சம் குறையா இருக்கும், ஆனால் கொஞ்சம் வேகம் கூட இருக்கும். அப்புறம் மூணாவது கியர். மூணாவது கியர் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கியர் இருந்த அளவுக்கு இருக்காது, மூணாவது கியருக்கு வந்து டார்க் கொஞ்சம் குறையா இருக்கும், ஆனால் வேகம் கொஞ்சம் கூட இருக்கும். அப்படி 4, 5, 6ன்னு போகும். அப்போ நீங்கள் ஒருவேளை ஒரு காரை நிறுத்திட்டு அஞ்சாவது கியரை போட்டு நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா வண்டி மூவ் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன?
ம். டார்க் இல்லை.
டார்க்கை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்ம மோட்டார்லலாம் சொல்லுவோம்ல.
ம்.
அப்போ டார்க் வந்து அதுக்கு கிடையாது, ஆனால் வேகம் உண்டு. இப்படிங்கிறத நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட முடியுது இல்லையா?
ம்.
இதை நீங்கள் ஆட்டோமேட்டிக் காரில் ஃபீல் பண்ண முடியாது.
ம்.
ஆட்டோமேட்டிக் காரில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆக்சிலேஷன் பண்ணுவீங்க. ஆக்சிலேஷன் பண்ண உடனே வண்டி போய்கிட்டே இருக்கும்.
ம்.
உள்ள கியர் மாறுது. இன்னைக்கு டிசிடி கியர் பாக்ஸ்லாம் இருக்குது, அதில் கியர் மாறுறதே கண்டுபிடிக்க முடியாது. டார்க் கன்வெர்ட்டர்னு ஒரு கியர் பாக்ஸ் இருக்குது, கியர் மாறுதான்னு தெரியாது.
ம்.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்ல பர்ஃபார்மன்ஸ் உள்ள கியர் பாக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தெரியும், அப்போ தான் தெரியும், ஓ இது எத்தனை கியரில் இருக்குது அப்படிங்கிறது.
ஓகே, அப்போ அந்த ஒரு இன்டெப்த்தான ஒரு லேர்னிங்கை நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மேனுவல் காரில் தான் கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது கியர் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு கியர் மாறும் பொழுதும் அதே மாதிரி டவுன் பண்ணுறோம், ஃபார்வர்ட் பண்ண கியரை வந்து டவுன் பண்ணி என்ஜின் பிரேக்கிங்கை பற்றி நீங்கள் மேனுவல் காரில் கற்றுக்கொள்ளலாம்.
ம்.
என்ஜின் பிரேக்கிங் அப்படின்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து கார் டிரைவிங் கற்றுக்கும் போது போக போக நம்ம வீடியோக்களை பாருங்கள், அதில் புரிய வரும்.
ம்.
அதாவது ஒரு கார் போயிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு பிரேக் பிடிக்கல, நம்ம காலில் வந்து பெடல் பிரேக் அமைக்கி பார்க்குறோம், பிரேக் பிடிக்கல.
ம்.
இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய வரும். அதாவது அந்த காரை ஒரு 10 வினாடிகளுக்குள் நிறுத்திட முடியும் பிரேக் இல்லாமலே. அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும், ஓஹோ அப்போ என்ஜினும் ஒரு பிரேக்காக செயல்படுகிறது மேனுவல் கார்ல.
ம். ம்.
ஆட்டோமேட்டிக் கார்லையும் செயல்படும், பட் மேனுவல் கார்ல நீங்க நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். எப்படின்னு சொல்றேன், நீங்க இப்போ உதாரணமா ஒரு மூணாவது ஒரு அஞ்சாவது கியர்ல நீங்க போயிட்டு இருக்கீங்க, ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கீங்க.
ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உடனடியாக நீங்கள் அஞ்சாவது கியர்லேருந்து இரண்டாவது கியருக்கு வந்துட்டு நீங்கள் கிளச்லேருந்து காலை எடுத்துட்டீங்கன்னா அப்படி போயிட்டு இருந்த வண்டியும் அப்படின்னா அப்படி ஸ்லோ ஆகிடும்.
ம். ம். ம்.
அந்த என்ஜின் ஆர்பிஎம்னு சொல்கிறோம், என்ஜின் வந்து அதிகமாக ரேவ் ஆகி அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்லோ பண்ண வச்சிரும். அப்போது இந்த மேனுவல் கார்களை ஓட்ட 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 உங்களுக்கு என்ன புரிய வரும் அப்படின்னா, ஓகே அப்போ என்ஜினும் ஒரு பிரேக்காக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து அதில் உங்களுக்கு தெரிய வரும்.
சரி.
ஓகே, அப்போ அதுக்காகத்தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேனுவல் காரில் முதல்ல கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் மேனுவல் காரை நல்லா படிச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் காரை ரொம்ப எளிமையாக ஓட்டிடலாம். அதே சமயத்தில் நீங்கள் ஆட்டோமேட்டிக் தான் படிச்சிருக்கீங்க, இப்போ மேனுவல் உங்களுக்கு ஓட்ட தெரியாது அப்படின்னா நீங்கள் குறைந்தது ஒரு வாரத்துல இருந்து ஒரு மாதமாவது திரும்ப ட்ரைனிங் எடுக்க வேண்டியிருக்கும் மேனுவல் காரில்.
ம். Manual car. ம்.
ஆனால் மேனுவல் கார் படித்து வச்சிருந்தீங்கன்னா அதிகபட்சம் 5 நிமிடங்கள் அல்லது 10 நிமிடங்கள்ல நீங்கள் வண்டியை ஓட்டிடலாம். ஒரு ஆட்டோமேட்டிக் காரை போய் பார்க்குறோம், உள்ள வந்து ஒவ்வொரு கார்லையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்.
சிலதில் பார்க்கிங் மோடு கொடுத்துருப்பாங்க, சில காரில் பார்க்கிங் மோடு இருக்காது, சிலதில் டிரைவிங் மோடு இருக்கும். அந்த மோடு மட்டும் மாறுமே தவிர அது எந்த மோடு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 5 நிமிடங்கள் அப்படி மூவ் பண்ண ஆரம்பித்த பிறகு சூப்பராக வந்துடும் டிரைவிங். பட் ஆட்டோமேட்டிக் பொறுத்தளவில் யாருக்கு இன்னைக்கு பெரும்பாலும் ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னா, சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வயதானவர்கள் இருப்பாங்க, அவங்க இடது கால் வந்து அதிகமாக கிளச்சை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியாது.
ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கார் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சிட்டி சைடில் அதிகமாக ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த ஆட்டோமேட்டிக் கார் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி கிளச்சை மிதிச்சு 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 ஓட்ட வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ம். ம்.
பிகினர்ஸாக வந்து சிலர் வந்து கிளச்சு கண்ட்ரோல் வரவே வராது. இப்போ மேனுவல் கார் படிக்க போகிறீங்க, கிளச் கண்ட்ரோல்னு சொல்லுவோம், அது வரவே வராது.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களும் ஆட்டோமேட்டிக் போயிடலாம். அதே மாதிரி நீங்கள் மேனுவல் காரை வந்து டிரைவ் பண்ணுறதுல சில அட்வான்டேஜஸையும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
அதாவது மேனுவல் காரில் வந்து நல்ல மைலேஜ் எடுக்க முடியும்.
ஓகே, நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கை விட உங்களுடைய டிரைவிங் ஸ்கில்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுது, நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் நல்ல மைலேஜ் எடுக்க முடியும். நீங்கள் வந்து நைஸாக ஓட்டி நல்ல மைலேஜ் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது நமக்கு மேனுவல் கார்கள். ஆனால் ஆட்டோமேட்டிக் பொறுத்தளவில் நீங்கள் எப்படி ஓட்டினாலும் ஒரு குறிப்பிட்ட மைலேஜ் வந்து அதில் ரெக்கமெண்ட் இருக்கும்ல, அதுபடி தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த கியர்கள் மாறுது இல்லை, இந்த கியர்கள் மாறுறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதில் ஒரு ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
ம். ஆமாம். ம்.
நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் மட்டும் பண்ணுவீங்க, கார் போய்கிட்டே இருக்கும். எப்போ எந்த கியர் மாறணும் அப்படிங்கிறது ஏற்கனவே ப்ரோக்ராமில் இருக்கும். அது எந்த ஸ்பீடில் போய் மாறணும், எத்தனை ஆர்பிஎம்ல போய் மாறணும், எவ்வளோ டார்க் தேவைப்படுது, எந்த இடத்துல வச்சு மாறணும், ஒரு ஹில்ஸ் போகும்பொழுது எத்தனாவது டார்க்கில் அந்த கியர் மாறணும், இல்லை கியர் வந்து டவுன் பண்ணணுமா அப்படிங்கிறது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலாக அதுவே தீர்மானிக்கப்படும்.
ம். ம்.
ஆனால் மேனுவல் காரில் நாம தான் தீர்மானிப்போம். ஸோ மேனுவல் கார் ஓட்டும் பொழுது நமக்கு ரொம்ப வந்து ப்ளஷராக இருக்கும், நம்ம விருப்பப்பட்டு செய்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அந்த வேலையை இன்னொருத்தரை வச்சு செய்ய வச்சா உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி இருக்காது தெரியுமா?
இருக்கு.
அதே மாதிரி இருக்கிறது தான் ஆட்டோமேட்டிக் கார். நம்ம வேலையை நாமளே செஞ்சு நம்ம விருப்பப்படி செய்கிறோம்ல, அதுதான் மேனுவல் கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும்.
சார், நான் மேனுவல் காருக்கும் ஆட்டோமேட்டிக் காருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
ம்.
நான் வந்து மேனுவல் கார்லேயே டிரைவிங் கற்றுக்கிறேன்.
ஓகே. ம்.
இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன கேள்வி.
ம்.
மேனுவல் காரில் வந்து நீங்கள் பிரேக் பிடிக்கல அப்படின்னா ஸ்டாப் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தீங்க.
ம். ம்.
இதே இது ஆட்டோமேட்டிக் காரில் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது மேனுவல் காரில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கு பிரேக் பிடிக்கலை, பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு வைங்க.
ம்.
ஒரு ஹில்ஸில் இறங்கும் பொழுது திடீர்னு பெடல் பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு அது எப்படி செய்யணும்னு தெரியாமல் கொண்டு ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனால் மேனுவல் கியர் கார்களில் நீங்கள் ரொம்ப எளிமையாக அந்த காரை நிறுத்த முடியும். நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு 5வது கியர்லேருந்து நீங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு 60 கிலோமீட்டர் டு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா உடனடியாக 2வது கியரை நீங்கள் டவுன் பண்ணிவிட்டு கிளச்லேருந்து காலை எடுத்துட்டாலே வண்டி வந்து ஸ்லோ ஆகிடும்.
ம்.
நல்லா ஸ்லோவான பிறகு உடனடியாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு கூட நீங்கள் ஹேண்ட் பிரேக் போட்டுட்டீங்கன்னா வண்டி அப்படியே வந்து ஸ்டாப் ஆகி நின்றும்.
ம். ம்.
ஓகே, இது வந்து ரொம்ப எளிமையாக மேனுவல் கார்களில் செய்ய முடியும். இது 5வது கியர்லேருந்து 2வது கியர்னு கிடையாது. இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் 4th போயிட்டு இருக்கீங்கன்னா கூட உடனடியாக நீங்கள் 2வது கியருக்கு வந்துடலாம். மேனுவல் காரில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் எந்த கியருக்கு வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். 5லேருந்து 2க்கு வரலாம், 5லேருந்து 3 கியருக்கு மாறலாம், 3வது கியர்லேருந்து 5வதுக்கு போகலாம், 3வதுலேருந்து 4க்கு வரலாம். எப்போ வேணாலும் எந்த கியரை வேணாலும் நீங்கள் நினச்ச கியருக்கு மாற்ற முடியும் மேனுவல் காரில்.
ம். ம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு 4th கியரில் ஸ்பீடாக போயிருந்தால் கூட செகண்ட் போட்டு உடனடியாக வண்டியை ஸ்லோ பண்ண முடியும். கிளச்சிலேருந்து கால் எடுத்து ஆக்சிலரேட்டர் பண்ணாமல் இருந்தால் வண்டி அப்படியே ஸ்லோ ஆகி அதுக்கப்புறம் நம்ம ஹேண்ட் பிரேக்கை போட்டு வண்டியை நிறுத்திடலாம். ஓகே, ஆனால் இது ஆட்டோமேட்டிக் காரில் இந்த வாய்ப்பு குறைவு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் குறைவு அப்படின்னு சொல்லுவேன். இதில் கிங் வந்து மேனுவல் கார்கள் தான்.
பிரேக் ஒருவேளை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக் காரில் பிரேக் ஃபெயிலியர் ஆகிட்டா பொதுவாக நீங்கள் நம்ம சொன்னோம் ஆட்டோமேட்டிக் கார்னாலே அதுவே வந்து கியரை வந்து அப் ஷிஃப்ட் பண்ணும், அதுவே டவுன் ஷிஃப்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னேன்.
கேட் போட்டுரும். ம்.
அப்போ எப்படி வந்து வேகமாக போயிட்டு இருக்கும்பொழுது பிரேக் பிடிக்கலன்னா எப்படி அது குறைக்கும் தன்னைத்தானே? அதுக்கு தெரியாது இல்லையா?
ம் ம் ம்.
அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் காரில் மேனுவல் மோட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. கியர் வந்து தானாக மாறுது இல்லையா, அதுக்கு பதிலாக மேனுவல் மோடு கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
அது எக்ஸ்ட்ரா ஆப்ஷன். அது நம்மளாவே கியரை மாற்றுறது மாதிரி தான் நம்ம மேனுவல் காரில் பண்ணுறோம்ல, அதே மாதிரி நம்மளே வந்து கியரை ஃபார்வர்ட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி டவுன் ஷிஃப்ட்டும் பண்ண முடியும். அப்படி மேனுவல் மோடுன்னு சொல்லி தனியாக கொடுக்கப்பட்டிருந்தால், ஆட்டோமேட்டிக் காரில் கொடுக்கப்பட்டிருந்தால் கொஞ்சம் வாய்ப்பு அதிகம்.
ம்.
உடனடியாக நீங்கள் மேனுவல் மோடுக்கு போயிட்டு கியரை இதே மாதிரி டவுன் பண்ணலாம். அஞ்சாவது கியரில் போயிட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் 4 3 டவுன் ஷிஃப்ட் பண்ணீங்கன்னா உடனடியாக குறையும். 4 3 2ன்னு.
ம்.
5லேருந்து டேரெக்டாக 2 வராது, பட் படிப்படியாக உடனே குறைச்சிட்டு அதே மாதிரி தான் நீங்கள் ஹேண்ட் பிரேக் போட்டிங்கன்னா வண்டி ஸ்லோ ஆகிடும்.
குறையும். ம்.
சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் காரில் கியரை வந்து குறைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஹேண்ட் பிரேக்கை போட்டாங்கன்னா வண்டி வந்து சுற்றிரும், ட்ரிஃப்ட் ஆயிரும், அது பெரிய விபத்தில் போய் முடிஞ்சிடும்.
ம்.
அப்படின்னால எடுத்த உடனே வந்து நம்ம ஹேண்ட் பிரேக் போடக்கூடாது. அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் காரில் பண்ணலாம், ஆனால் மேனுவல் மோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருந்தால் பண்ணலாம். மேனுவல் மோடு இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்ஷன் ரொம்ப குறைவு. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஹேண்ட் பிரேக்கை வந்து இழுத்து இழுத்து விடணும்.
ம்.
டக்குன்னு அப்படி இழுத்து வச்சிடக்கூடாது, இழுத்துட்டு விடணும், இழுத்துட்டு விடணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது நிற்கும்.
குறையும். ம்.
சடனாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா ட்ரிஃப்ட் ஆகிடும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து நிப்பாட்டலாம். பட் முழுமையாக வந்து பாதிப்பை தடுக்க முடியாது. மேனுவல் காரில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த இம்பேக்டை தடுக்க முடியும். ஆட்டோமேட்டிக் காரில் மேனுவல் மோடு இருந்தால் தடுக்க முடியும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம். ஃபஸ்ட்.
இதுதான் உண்மை. அதனால் நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு ஆட்டோமேட்டிக் கார் வாங்குறீங்க அப்படின்னா அதில் மேனுவல் மோடும் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கூடுதலான ஒரு பெனிஃபிட். அப்படிங்கிறனால ஃப்யூச்சரில் நீங்கள் கார் வாங்குறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தையும் கருத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்வேன். ஓகே.
Okay sir. நான் புதுசாக கார் டிரைவிங் பழகணும் அப்படின்னு நினச்சனால எனக்கு பல கேள்விகள் இருந்துச்சு.
ம்
அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் காரில் பழகலாமா இல்லை ஆட்டோமேட்டிக் காரில் பழகலாமான்ட்டு இருந்தது. சப்போஸ் அப்படி பழகுனாலுமே வீட்டில் பழகலாமா இல்லைனா டிரைவிங் ஸ்கூலில் பழகலாமான்ட்டு இருந்துச்சு.
ம்
எல்லாத்துக்குமே எனக்கு கரெக்டான ஆன்சர் கிடச்சிது சார்.
ம் ரொம்ப நன்றிங்க.
Thank you.